ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்னோட அவுட்ஃபிட் பாருங்க எப்படி இருக்குன்னு. பூ வச்சிருக்கேன். நம்ம செடியில பூத்த பூ இருக்கு, அதை வந்து நான் வைக்கவில்லை. அழகா இருக்கு, ஆனா இதே முல்லைப்பூ இருக்கு, அதனால விட்டுட்டேன். இன்னைக்கு என்னோட அவுட்ஃபிட் இதுதான். நம்ம இப்ப எங்க கிளம்பிட்டோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம குட்டி பையனுக்கு காது குத்தணும் இல்லையா, ஸ்ரீநவீஷ்க்கு. அவனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், முதல் பிறந்த நாள். அவனுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு அப்படியே கிளம்பலாம். டைம் ஆயிடுச்சு, பத்தே முக்காலே ஆகி போச்சு, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இனி வாங்கிட்டு பையனுக்கு போய் கொடுத்துட்டு கேக் வெட்டிட்டு அந்த வீடியோவும் இதுல வரும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye. இன்னைக்கு அவரோட அவுட்ஃபிட் இதுதான்.
என்னோட அவுட்ஃபிட் வந்து இப்படித்தாங்க. காலையில் போய் கம்மலில் போய் வேலை செஞ்சுட்டு இப்போ தான் வந்தேன். சரி, ஓகே.
ஓகே, அவுட்ஃபிட் இப்படிதான் இருக்கு, நல்லா இருக்கு, அழகா இருக்கு. நானும் ஒரு மேட்சா ட்ரெஸ் பண்ணியிருக்கோம்.
நானும் அவரு கிளம்பிட்டோங்க. கிளம்பி தம்பி வீட்டுக்கு போகிற வழியிலே ஒரு ஸ்வீட் கடையில் ஸ்வீட்லாம் வாங்கிட்டோம். ரொம்ப நாள் ஆச்சு தம்பி தம்பி ஒய்ஃப்லாம் பார்த்து, சித்தி எல்லாம் இருப்பாங்கன்னு சொல்லி ஸ்வீட்லாம் வாங்கிட்டோம். ஒரு சின்ன கிஃப்ட் ஒன்று வாங்கியிருக்கேன். அடுத்த வீடியோவில் வருங்க, அவங்களுக்கு கொடுக்குறப்ப பார்க்க காட்டுறேன்.
அச்சோ, ஸ்ரீநவீஸ்க்கு எவ்வளவு அழகான இது.
நல்லா இருக்காங்க பாப்பா.
ம், எப்பயுமே எங்க சித்தி இந்த வேலை பண்ணுவாங்க. எங்க சித்தி இப்படியே தான் சாமிக்கு அழகா. ஹாய், ஹலோ, ஹாய், வந்தோங்க. அழகா இருக்கு.
அருணி வாங்க போகவே இல்லை. சுய்யனால அருணி. ஆமா சாமி, ஓடி ஓடியாங்கப்பா. பா.
நண்டு வருது நிறைய, நண்டு வருது நிறைய.
ஆமா.
என்ன தங்கா? ஓ,
அண்ணுமா அண்ணடி பட்டா.
பாரு, உன்னே பார்த்துட்டு இருக்கு. முட்டு முட்டு முட்டு. பக்கம் பக்கம் வைக்க பக்கம் வைக்க. முட்டு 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 முட்டு. வண்டி எங்கப்பா? நான் வந்து கிடைக்காத.
குட்டி பையன் பார்த்தீங்கன்னா நம்ம போகிறப்ப நல்லா தூங்கிட்டு இருந்தானுங்க. அவனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு கொஞ்ச நேரம் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் தூங்கி எந்திரிச்சு வந்தோடனே கொடுத்தாங்க. நல்லா கொஞ்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பலூன் டெக்கரேஷனில் செம்ம அழகாக இருந்துச்சுங்க. தம்பி குழந்தைக்கு வாங்கின கேக்கும் அதை விட அழகாக இருக்குங்க. பார்க்குறப்பவே அவனுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக நிறைய ஃபோட்டோஸ் வச்சு அழகழகாக இப்போல்லாம் என்னென்ன மாடல்லாம் வந்துருச்சுன்னு பார்க்குறப்பவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. சூப்பராக இருந்துச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம வந்து கேக் வெட்டினதுலேருந்து எல்லாமே காட்டுறேனுங்க. இந்த வீடியோ பிடிச்சா எனக்கு லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள். Thank you.